ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கோ ஜெகநாத் சமச கிரிக்கெட் எமித்தி அசோ குசீர தாந்து.
சமஸ்துக்கு மிச்சந்தி ஆஸ்தி அசுர குச இது தாந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராதா சிஸ்டர் வந்து கிளம்பிட்டாங்கச்சி வீட்டுக்கு.
கிளம்பியாச்சு. இன்னைக்கு நான் வந்து இவங்க வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்.
போன வேலைக்கிழமை வந்தாங்க.
கிள இன்னையோட ஏழு நாள் ஆகுது போகுது.
எட்டு நாள் கூட ஆகவே இல்லை.
ஐயோ,
ஆனால் அவங்க வீட்டுக்காரர் ஃபோனில் சொன்னார், நீ இன்னும் பத்து நாள் கூட இருந்துட்டு வான்னு.
அப்படி சொன்னாங்கன்னா நம்ம அப்போதான் கிளம்பணும்னு அர்த்தம்.
கிளம்பணும்.
அது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா என் வீட்டுக்காரர் வந்து அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நான் போயிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதை வந்து ஹாப்பியாக இருக்கும். இல்லை நான் சொல்லி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அது நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் இங்கே அனுப்புவார். அதுவே நான் வந்து அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா
இல்லை இல்லை, அவங்கள அந்த அம்மா ஒரு கதை சொன்னாங்க. இப்போ போயிடுவாங்களாம். இன்னைக்கு அஞ்சு தேதி அவங்க போயிடுறாங்க. பதிமூணாம் தேதி, பதிமூணு இல்லை பன்னெண்டு வந்து நானும் மாமா கிளம்பி வரணுமா.
பதினஞ்சு வாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஆ பதினஞ்சு என்கிட்ட சொன்னது பன்னெண்டு பதிமூணில் வந்துரு, அதுக்கப்புறம் வந்து அங்கே திருவிழா இருக்குது, அது ஒரு பதினஞ்சு நாள் போவோம், அதனால் நீ அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீ அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. அப்போ என் வீட்டில் மட்டும் நான் என்ன தண்ணி தெளிச்சு வச்சுருக்காங்க.
அந்த பதினஞ்சு நாள் எல்லாம் போவேன்.
ஆமாம்.
ஒரு நாள் நம்ம போயிட்டு வந்துட்டு நீ பத்து நாள் வீட்டில் இருக்கும்.
ம் ரெண்டும் ஒன்று தானேங்க. இப்படி பண்ணானா அப்படி பண்ணானா ரெண்டும் ஒன்று தான். அதனால் போகலாமா போகக்கூடாதான்றதை மாமா கிட்ட தான் கேட்கணும். சப்போஸ் போகிற மாதிரியா இருந்தாலும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ வந்து ராதா
ராதா வீட்டுக்கு தான் நாங்கள் போக போகிறோம் அப்படின்ற மாதிரி.
இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. ஏன்னா மணி கிட்டத்தட்ட ஒம்பது ஆயிடுச்சு.
நான் தனியாக வேற போகணும்.
சாப்பிட்டு இங்கேருந்து பாலேஸ்வர் போகிறதுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத் பத்து மணி ஆகிடும்.
பத்து மணி ஆகிடும்லக்கா?
பத்து ஆமாம் பத்து மணி ஆகிடும். இதில் வேற இந்த அம்மா வேற நீயும் வா நீயும் வான்னு சொல்லி உயிரை எடுத்துகிட்டு இருக்காங்க. மாமாவை மட்டும் அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இல்லை பார்க்கலாம், ரெண்டு பேருமே ஒன்றா போகிறோமா என்ன மூணு பேருமே அப்படின்றத. சிஸ்டர் பேசுங்க.
ம் அதான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும், பயமாக இருக்குது வேற.
வரும்போது அந்த பயம் இல்லையான்னு கேட்பாங்கம்மா.
வரும்போது பயம் அப்படின்னா
மாமா வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்களா பாலேஸ்வர்லேருந்து. அதனால் இப்போ இவ இங்கேருந்து கட்டக்கு போயிட்டு கட்டக்குலேருந்து தனியாக போகணும். அதுதான் கொஞ்சம் பார்க்குறா, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகணுமே அப்படின்றதுக்காக.
அதுதான் ஒரு பிரச்சனை.
ம்
மற்றபடி வேறு பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
இங்கேருந்து மாமா உட்கார வச்சிட்டாங்கன்னா ட்ரெயின்லேருந்து அதுக்கப்புறம் பஸ்ஸில் தான் போகிறோம்.
ம்
அதனால் ஒரு பிரச்சனை கிடையாது. பஸ்ஸில் உட்காந்துட்டேன்னா இங்கேருந்து நம்ம வீட்டு வரைக்கும் கூட போகலாம்.
கிளம்பியாச்சு.
ம்
எல்லாருமே ராதா பத்திரமா போகணும் அப்படின்றதுக்காக வேண்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வாட்டி எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்றதையும் வேண்டிக்கோங்க. வேறு ஏதாவது சொல்ல விரும்புறியாம்மா?
ரொம்ப thanks எல்லாருக்கும்.
ரொம்ப thanks. Okay bye. வாங்க
போகலாம்.
சாப்பிட்டு கிளம்பணும்ல,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்தி பொரியல், இது வந்து குழம்பு, அதுவும் பொரியல்.
அது அரிக்காக போகுது.
மாமா ஹாய் சொல்லுங்க.
நீ சொல்லுமா, என்னோட லாஸ்ட்டு.
ஹாய். அப்படிலாம் இல்லை,
ம்
இங்கே இருக்க.
எங்கம்மா? ஐயோ
வைமா வைமா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஹைவேல நிற்கிறோம். மாமா வந்து டயரில் பஞ்சர் போடுறாங்க, அதனால் பஞ்சர் போட்டுருக்காங்க. இன்னும் பாலேஸ்வர் போகணும். பாருங்களேன் ஹைவா. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு பத்து பத்து மணி ஆக போகுது, பத்தரைன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து இப்போ ஒரு பத்து மணி. இப்போ வந்து நாங்கள் வந்து பாலேஸ்வர் போயிட்டுருக்கேன். பாலேஸ்வர்லேருந்து ட்ரெயினில் உட்காரணும். ட்ரெயின்லேருந்து அப்படியே கட்டக் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். மாமா வந்து பஞ்சர் போட்டுருக்காங்க. பாருங்க, அக்கா வர முடியல, ஏன்னா வண்டியில் ரெண்டு பேருக்கும் இடம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து அங்கே போய் ஏற்றி விட்டுருவாங்க. சரி ஓகே, நம்ம வந்து பாலேஸ்வர் ஸ்டேஷன் போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாலேஸ்வர் வந்துட்டோம். இதுதான் ஸ்டேஷன். உள்ளே போகணும் இன்னும். இது வந்து வெளியில். ஓகே, கிளம்பலாமா? டிக்கெட் எங்கே மாமா எடுக்கணும்? முன்னாடியா?
நான் காமிச்சிக்கிறவா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டுருக்கோம். பகலில் பார்க்கும்போது தான் எல்லாம் கிளியராக தெரியுது இல்லைங்களா மாமா?
ம்.
அன்றைக்கி நைட் வரும்போது அந்த அளவுக்கு தெரியல. வந்த உடனே கிடச்சிச்சின்னா செம்ம ஜாலி. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட் எடுப்பாங்க.
ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு பாருங்கள், டிக்கெட் வாங்கியாச்சு பாருங்க. இப்போ இப்போ வந்து டைம் வந்து பத்து நாற்பத்தி அஞ்சு, பதினொன்றைக்கு வந்து ட்ரெயின் கிடைக்குது. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எப்படியும் வந்து பன்னெண்டு ஒரு மணி ஆகிடும் கட்டக் வந்து போகிறதுக்குள்ளே. மாமா வந்து தண்ணி வாங்கிட்டு வர போயிருக்காங்க. சரி ஓகே, நான் வந்து ட்ரெயினில் உட்காந்தா சீட்டு கிடச்சா பார்க்கலாம், சீட்டு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் சீட்டு வந்து கடவுள் புண்ணியத்தில் கிடச்சிருச்சு. நாங்கள் எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து இந்த லேடிஸ்க்காகவே வந்து ஒரு பா அப்பார்ட் வந்து ஒரு சைடு வந்து காலியாக இருந்ததுனால நான் அங்கே வந்து போயிட்டேன். அங்கே போயிட்டு கட்டக்கு இறங்கி என்னால் சுத்தமாக வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பஸ்ஸில் தான் போய் வந்து வீடியோ எடுத்தேன். நீங்கள் பாருங்களேன், பஸ்க்குள்ளே வர்றதுக்குள்ளே ஒரு ஒரு வழி ஆகிட்டேன். கரெக்டாக வந்து மூணு மணி ஆயிடுச்சு. நான் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சாங் போட்டாங்க, அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து வீட்டு பக்கத்தில் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இது கொஞ்சம் நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனால இது வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். வாய்ஸ் கொடுத்து உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். பஸ்க்குள்ளே இது இது வந்து ஏசி பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா சரியான வெயில், அதனால தான். இப்போ வந்து நான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளையாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு மாமியாரை வந்து அங்கேயே வர சொல்லியிருந்தேன். ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு காய்கறி இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. நான் அது வந்து என்னென்ன வந்து அக்கா எனக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் விலாகில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்னுமே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணல. வீடியோ அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு தூங்கணும். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. காலையில் அந்த சப்பாத்தி சாப்பிட்டுட்டு வந்தது தான், அவ்வளோதான். மதியம் எதுவும் சாப்பிட முடியல, ஏன்னா வாமிட்டிங் வர மாதிரியே வந்துச்சு. அதனால தான் வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.
நம்ம வந்து வீட்டுக்கு வந்து இன்னைக்கு வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ப வீட்டு பக்கத்தில் வந்து ஃபங்க்ஷன் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்றதுனால வந்து மைக் செட் எல்லாமே போட்டிருக்காங்க. காலையிலேருந்து சீக்கிரமாகவே பண்ணிடலாம், ஏன்னா இன்றைக்கி முழுக்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நாளைக்கு வந்து அக்கா வந்து எனக்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து அதை ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.